வீரம், உத்வேகம் மற்றும் செயலாற்றலின் அதிபதியும் உங்களது மேச ராசியை ஆளும் கிரகமுமான செவ்வாயாகிய நான் இந்த முக்கியமான குரு பெயர்ச்சி குறித்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களை செல்வச்சீமானாக மாற்ற வந்துள்ளேன். போர்க்களத்தில் வெற்றி காண அரணான கோட்டை அவசியம். குரு பகவான் இப்பொழுது உங்களது கோட்டையை, அதாவது உங்களது ராசியை பலப்படுத்தவே வந்திருக்கிறார். நீங்களே முன்னோடிகள், என்னுடைய முழு ஆற்றலையும் உத்வேகமும் கொண்டவர்கள். நீங்கள் எந்த ஒரு சவாலையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்களது வெற்றிக்கு இப்போது தேவைப்படுவது வலிமையான ஒரு தலைமை. குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து நான்காம் இடமான கடகராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது சுகஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுகஸ்தானம் என்பது வீடு, வாகனம், தாய் மற்றும் மன நிம்மதியை குறிக்கும் இடமாகும். குரு பகவான் இந்த நான்காம் இடமான கடகத்தில் உச்சம் பெறுவதால் உங்களது ராசி அதிபதியான என்னுடைய வீடு குருவின் ஒன்பதாம் பார்வையால் பலப்படும் போது நீங்களும் உச்ச வலிமை பெறுவீர்கள். குருவின் இந்த உச்ச பலத்தால் வீடு, நிலம், பண்ணை போன்ற ஸ்திரமான சொத்துக்களை வாங்க வேண்டிய யோகம் உறுதியாகிறது. தடைப்பட்ட கட்டுமான பணிகளும் தொடரப்போகிறது. நீங்கள் விரும்பிய வாகனங்களை வாங்கி பயணங்களில் மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். உங்களது தாயின் ஆரோக்கியம் மேம்பட்டு தாயின் ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு கேடயமாக அமையும். தாயின் வழியிலிருந்து உங்களுக்கு உதவியோ அல்லது சொத்துக்களோ வந்து சேர வாய்ப்புள்ளது. போதிய முயற்சிக்கு பின்னும் இவ்வளவு காலமாக உங்களுக்குள் இருந்த மனசோர்வும் சலிப்பும் குழப்பங்களும் விலகி வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகப் போகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் காண்பதோடு புதிய பயிற்சிகளை கற்றுக்கொண்டு வெற்றி வாகை சூடப் போகிறார்கள். மேசராசி அன்பர்களே, உங்களது பலமறிந்து செயல்படுங்கள், இல்லை அதிதீவிரமாக செயல்படுங்கள். சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் உச்ச குருவின் பலனை முழுவதுமாக உள்வாங்கி உங்களை வலிமைப்படுத்தி இனிவரும் காலங்களில் வெற்றி என்பதையே உங்களது தாரக மந்திரமாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களது ஆற்றல் சிதையாமல் இலக்கை நோக்கி சென்று வெற்றி வாகை சூடுங்கள். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.